அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அது மாதிரி பல நோயாளிகள் இருக்கிறாங்க. அந்த நோயாளிகளுக்கு ஒருத்தனுக்கு மருந்து கொடுத்தா அவன் கையில் வாங்கி போட்டு சாப்பிட்டுறான். ஒருத்தனுக்கு வாயை திறக்க சொல்லி போட்டாக்கா அவன் தண்ணி ஊற்றினா அவன் சாப்பிட்டுறான். ஒரு சிலர் சாப்பிட மாட்டேன்றான். ஆனால் அவன் படுற வேதனையை நம்மளால் பார்க்க முடியாத அவனை கட்டாயப்படுத்தி வாயை திறக்க வச்சு அதை அவன் வாயில் மருந்தை ஊற்றி கட்டாயமாக அவனை காப்பாற்றணுன்ற எண்ணத்தில் சில வைத்தியருங்க பண்ணுறது உண்டு. இதில் நோய் தான், நோயாளி தான். ஆனால் ஒரே மாதிரி மருந்து சாப்பிட முடியல, அவனால் விருப்பப்படலை. நோயிலையாவது அனுபவிக்கிறேன் நான் மருந்து சாப்பிட மாட்டேன்றான். ஆனால் சில பேர் இந்த நோய் நம்ம விட்டு போயிடணும், நம்மளால் வாங்கி சாப்பிட முடியல, வாயில் போடுறாங்க தண்ணி ஊற்றியாவது சாப்பிட்றலாம் அப்படின்னு சாப்பிட்றான். சில பேர் பரவாயில்லைங்க நான் வாங்கி சாப்பிட்றேன்னு கையில் வாங்கி சாப்பிட்றான். அந்த மாதிரி இந்த உலக மக்கள் நோயாளிகளுக்கு நான் மருந்து கொடுத்துன்னுக்கிறேன். இந்த மருந்துகளை வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்க முடியாது. ஒருத்தருக்கு நான் சொன்ன உடனே புரிஞ்சிடும், ஒருத்தருக்கு புரியாத புதிராக இருக்கும், ஒருத்தர் புரிஞ்சிக்கவே மாட்டான். இது உலக மக்கள்கிட்ட சகஜம். நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதை அவனுக்கு ஊட்டி ஆகணும். அதை தான் நான் செய்துன்னு இருக்கிறேன் இங்கே, அந்த செயல் தான் செய்கிறேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு கதையை சொல்லுவார். 3 பதுமைகள் செய்வாங்க. ஒரு பதுமை கல்லில், ஒரு பதுமை துணியில், ஒரு பதுமை உப்பில். இந்த 3 பதுமையை எடுத்து போய் கடலில் விட்டால் உப்பால் செய்த பதுமை தண்ணியோடு கரைஞ்சி போச்சு. அந்த ஒரு பதுமை அந்த ஈரத்தை வலிச்சு வச்சுக்கிச்சு. ஒரு பதுமை அதை தொடவே இல்லை. கடவுளுன்ற கடலில் கலந்து போனது உப்பு. கடவுளுன்றத அருளை கொஞ்சம் வலிச்சு வச்சுக்கிறது துணி. ஆனால் கடவுளையே தொடாதது கல். இந்த மாதிரி 3 வகையான மனிதர்கள் இருக்கிறோம் உலகத்தில். கடவுளோட கரையணும்னு வாழறவனும் உண்டு. ஆனால் கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கினா போதும்னு இருக்கிறவனும் உண்டு. ஆனால் கடவுளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் என்ன ஆக போகுதுன்னு இருக்கிறவனும் உண்டு. ஆனால் அத்தனை மனிதர்களுக்கும் நம்ம வந்து ஒரு குருன்ற முறையில் அவனுக்கு சொல்லணும், அது நம்ம கடமை. அவன் எடுத்துக்கிறானா எடுத்துக்கலையான்றதை நம்ம யோசிக்கக்கூடாது. அவன் எடுத்துக்கணும்னு நான் பேச ஆரம்பித்தேன்னா பொய் சொல்ல ஆரம்பிக்கணும். ஆன்மீகத்தில் நான் அடிக்கடி சொல்லுவேன், பொய் பேசக்கூடாது. ஏன்னா மனித வர்க்கமே பாவம் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். ஆனால் இந்த பாவத்தை தொலைக்கிறதுக்கு கடவுளுடைய பாதத்தை தேடிக்கின்னுக்கிறோம். ஆனால் கடவுளுடைய பாதத்தில் இருந்துக்குன்னு பாவத்தை பண்ணால் அதை எங்கே எடுத்துன்னு போய் தொலைக்கிறது? கடவுளுடைய வழிபாட்டில் பாவத்தை பண்ணாதீங்க, அதை தொலைக்க இடமே கிடையாது.
கடவுளுடைய பாதத்தில் தான் நீங்கள் செய்த பாவ புண்ணியத்தை அழிக்க முடியும். அதனால் கடவுளுடைய பாதத்தில் புனிதமாக போக கற்றுக்குங்க. மற்ற உலக விஷயத்தில் நீங்கள் எப்படியாவது வாழ்ந்துட்டு போங்க, கடவுளுடைய பாதையில் புனிதமாக வாழ கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லின்னுக்கிறேன். அந்த புனிதத்தை வளர்க்குறதுக்கு தான் இவ்வளோ பேசின்னுக்கிறேன். இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பல நாடுகளில் பல இதிலேருந்து ஜனங்க வராங்க போகிறாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இந்த நாட்டில் இவ்வளோ கிட்டத்திலேருந்து நான் சொல்கிறத தெரிஞ்சுக்கிறத விட வெளிநாட்டிலேருந்து தூரம் இருந்து சொல்லும்போது அவங்களுக்கு ஈஸியாக புரியுது. அவங்க அதில் நல்லா பயணம் பண்ணுறாங்க. அந்த முடிவுகளை அவங்க சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. சரி, நம்ம ஏதோ பேசுனது வீணாக போல், நம்ம பாடம் கொடுத்ததும் வீணாக போல், ஏதோ கல்லில் பாறையில் நெல் விதைச்சா எங்கேயோ எல்லாமே முளைக்கலைனாலும் எங்கேயோ நாலு முளைக்குது அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் நான் பேசிக்கினே இருக்கிறேம்மா. எல்லாரும் நீங்கள் தெய்வத்தை வணங்குங்க. உங்களுக்குள்ளே இருக்குது தெய்வம். கோயில் கோயிலாக போய் திரிஞ்சு ஒரு பயணம் கிடையாது. அது ஒரு பக்தி. அது குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் தேவை. ஒரு 18-20 வயசு வரைக்கும் கோயிலுக்கு போகிறது தப்பே கிடையாது. ஏன்னா நமக்கு எதுக்குமே ஒரு அடையாள பொருள் வேணும். கடவுள் அது எப்படி இருக்குது அந்த குழந்தைக்கு அறிவிக்க முடியாது. அப்போ அதுக்கு ஒரு அடையாளம் வச்சு காட்டணும். அதுதான் கோவிலில் வச்சுக்கிற சிலைங்க. கடவுள் எப்படி இருக்கிறார், ஒளிமயமாக இருக்கிறார், அதுக்கு தான் அங்கே கடவுள் அந்த விளக்கை கொளுத்தி காட்டுறோம். கடவுள்கிட்ட எப்படி இருக்கணும், அதுக்கு தான் கற்பூரம் கொளுத்தி காட்டணும். கடவுள்கிட்ட போனால் நம்ம உருகி போகணும் அப்படின்னு கற்பூரம் கொளுத்தி காட்டுறோம். இத்தனை வழிபாடுகளும் 20 வயசுக்குள்ளே முடிச்சுக்கணும். 20 வயசுக்கு மேலே இது இல்லையே, வேறு ஏதோ இருக்குது அப்படின்னு தேடணும். மனித பிறவி பிறந்த உடனே தேட ஆரம்பிக்கிறான். அவன் எதை எதெல்லாம் தேடுறான், எதை தேட வந்தான் அதை மறந்துட்டு தேடக்கூடாததெல்லாம் தேடிக்கினுக்கிறான். பிறந்த உடனே தாயை தேடுறான் பசிக்கு, தந்தையை தேடுறான் அறிவுக்கு, படிப்பை தேடுறான் பழுப்புக்கு, மனைவியை தேடுறான் இன்பத்துக்கு, பிள்ளைகளை தேடுறான் மரியாதைக்கு. இப்படி தேடி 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 இவன் வாழ்நாளே முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறமா இவன் தள்ளாத வயசில் தான் இங்கே வரான், கடவுளை தேடுறான். கடவுளை தேடும்போது இவன் கதையே முடிஞ்சு போகுது. அப்போ கடவுளை தேட முடியாமல் போயிடுறான். ஆனால் குடும்பத்தை தேடு, படிப்பை தேடு, தாயை தேடு, தந்தையை தேடு, அறிவை தேடு, எல்லாம் தேடு, ஆண்டவனையும் தேட கற்றுக்கோ. அதை தேட கற்றுக்காமல் நீ எதை தேடினாலும் அது இந்த உலகத்தோடு போவோம். ஆண்டவனை தேடினா தான் பரலோகத்துக்கு போவேன். அந்த ஆண்டவனை சுமக்க கற்றுக்குங்க. மனசில் ஆசைகளை சுமந்தீங்கன்னா துன்பங்கள் வந்துடும். ஆண்டவனை சுமந்தீங்கன்னா துன்பத்திலேருந்து வெளியே வந்துடுவீங்க நீங்கள். அதனால் ஆசைகளை தூக்கி போடுங்க, ஆண்டவனை சுமக்க கற்றுங்க, உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். அதுக்காக தான் நான் இவ்வளோ பேசின்னு இருக்கிறேன்.
ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
இப்போ ஒரு அம்மா பேசுனாங்க, ஒருத்தருக்கு 4 பையன், அவங்க பொண்டாட்டி இறந்துட்ட பிறகு அவங்க வாழ்க்கையே போயிடுச்சுன்னு கேட்ட கதையை பேசினாங்களோ தெரிஞ்ச கதையை பேசினாங்களோ எனக்கு தெரியாது.
ம் ம்.
நான் சொந்த கதையே சொல்கிறேன். ஏன்னா ஐயா சொல்லுவார், கேட்டதில் பொய் இருக்கும், பார்த்ததில் பொய் இருக்கும், அனுபவிச்சதில் நம்ம அனுபவத்தில் பொய் இருக்காது.
நீ அனுபவிச்சு பாரு, நான் சொல்கிறது கேட்காத.
நீ அனுபவிச்சு பாரு, அதில் தெரியும் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் அடுத்த கதையோ இல்லை கேட்டதையோ பார்த்ததையோ எதுவுமே சொல்லலை.
ம்
அவங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு எல்லாம் பையன், எனக்கு எல்லாம் பொண்ணு. நல்லா தான் இருந்தோம், எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும், எல்லாமே நம்மளுது தான் நினச்சேன் நான். எல்லாமே நம்மளுக்கு தான், பேரன் பேத்தி குழந்தை எல்லாம் எல்லாமே நல்லது நம்மளுது எல்லாமே செஞ்சு. திடீர்னு அவர் காலமாயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சொந்தம் என்ன பந்தம் என்ன
ம் ம்
எல்லாமே தெரிஞ்சுது. நானும் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஏன்னா இந்த பாதைக்கு வராத முன்னால் கஷ்டப்பட்டேன். எங்கள் சின்ன பொண்ணால் நடக்க முடியாது. அவங்க சொன்னாங்க, அம்மா நம்மளுக்கு வந்து அப்பாவோட காசோ ஒரு வேலையோ ஒரு வீடோ இல்லைன்னா நம்ம என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு கேட்டேன். நான் முடிஞ்ச வேலையை நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை செஞ்சு பழைக்கலாம், இல்லைன்னா எப்படி இருக்குதோ நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னேன் நான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுனாக்கா எல்லாரும் ஒதுக்க ஆரம்பித்தாங்க. நல்லத்தில் கெட்டத்தில் எல்லாமே ஒதுக்க ஆரம்பித்தாங்க. பாடம் வாங்கின பிறகு கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிச்சு. நான் என்ன பண்ணேன், அவங்க ஏன் நம்மளை ஒதுக்கணும், நம்மளே ஒதுங்கிடலாம்.
ம் ம்
நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க சாபம் கொடுக்கல, நான் எதுவும் பண்ணல, என்னை விட்டா போதும் போதும், உங்களுக்காக நான் செஞ்சது வாழ்ந்தது எல்லாமே போதும், என்னை விட்டுருங்கோ, என்னால் முடிஞ்ச வரையும் நான் பாடம் பண்ணிக்கின்னு நான் தனியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு தான் ஐயா இருக்கிறேன் நான். ஆனால் இந்த பாடம் வாங்காத முன்னே கஷ்டப்பட்டேன்.
ம்
எல்லாரும் எல்லாம் நம்மளுது நம்மளுது நம்மளுதுன்னு செஞ்சுமே எல்லாமே இது ஒன்றுமே, இவ்வளோ தூரம் நம்ம செஞ்சுமே இது ஒன்றுமே, இன்னைக்கு வந்து நம்ம எவ்வளோ இதுவாகிட்டோம் பாரு. அவர் இருந்திருந்தா இன்னமும் நம்ம கஷ்டத்தை வாங்கியிருப்பாங்க அவங்கெல்லாம். இன்னைக்கு வந்து வெளியேருந்து வந்து அவங்க அப்பா அவங்க அம்மா அவங்க பசங்க அவங்க சொந்தம் பந்தம் எல்லாரையும் பார்த்தாங்க. இதே வழிதான், இது ரோடுன்னா இது நம்ம வீடு, அதே வழியில போனாங்க, அதே வழியில வந்தாங்க. இன்னைக்கு நம்மளை திரும்பி பார்க்க வந்து பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் கூட இல்லாத போய் நேன்ட்டாங்க. நம்ம கஷ்டத்தை எல்லாத்தையும் வாங்கினவங்களே
ம்.
அப்படின்னும் போது அவங்களுக்கு அவசரம் நம்ம ஏன் கஷ்டப்படணும், அவங்களுக்கு அவசரம் நம்ம ஏன் வாழணும்? இருக்கிற கொஞ்ச காலம் பெரிய மகானாவோ சித்தராவோ ஞானியாவோ ஆக தேவையில்லை, நல்ல மனுஷன். இவ்வளோ சீக்கிரமாவது அவங்கள பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்க முடிஞ்சது இல்லையா நம்மளால? எதனால முடிஞ்சுது? இந்த பாடம் வாங்கினதுனால தான் நம்மளால முடிஞ்சுது. பாடம் வாங்கலைன்னா நம்மளும் 4 பேர் மாதிரி நம்மளும் அழுதுக்கணும், மூலையில் உக்காந்துக்கணும், நம்மளும் இருந்துருக்கணும்.
அழுதுரு.
என்ன விட்டுருங்க. எதுனா ஒரு ஃபோன் பண்ணாங்கன்னா கூட அதிகமாக பேசுனாங்கன்னா எதையும் சொல்லாதீங்க, எந்த கதையும் நான் கேட்கல, என்ன கேள்வி அதுக்கு வந்து பதில் சொல்லுங்க, ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு வச்சுட்டு பையன். அக்கம் பக்கத்துலேயும் பேசுறதில்ல, எங்கேயும் போகிறதில்ல வரதில்ல, என் வேலை உண்டு, நான் உண்டு, பாடம் உண்டு.
சிறப்பு.
அவ்வளோதான் ஐயா.
இதுதாம்மா, இது வந்து நீங்கள் பாடம் வாங்காமல் இப்படி ஒரு நிலை வந்தால் என்ன பண்ணிருப்பீங்க?
பாடம் வாங்காத இருந்ததுன்னா எவ்வளோ கஷ்டப்பட்ட இருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கஷ்டப்பட்ட முதல்ல இவ்வளோ இதுவாகி எல்லாமே நம்மளது தான். பொண்ணோ புள்ளியோ பேரனோ பேத்தி எல்லாமே நாங்கள் வேற என்ன செய்யலை, மொத்த பேரையும் ஒன்றா வச்சுக்கின்னு மொத்த பேருமே நம்மளுதுன்னு தான் செஞ்சேன். நான்
ம் ம்
நம்மளுதுன்னு தான் செஞ்சேன்.
ம்
அதனால் இப்போ நம்மளுது வந்து செஞ்சாலும் அவங்க வந்து நம்மளை நம்மளுதுன்னு நினைக்கலையே, நினைக்க கட்டி போகிறாங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, ஒரு பையனாக இருந்தாக்கா எவ்வளோ கெட்டவனா இருந்தாலும் எவ்வளோ திட்டினாலும் நம்ம பெத்த வளர்ச்சியே நம்ம இது உன்ன வளர்ச்சியில வந்து ஒரு பார்த்துருப்பாங்க. மருமாவான்றது வந்து வேற தானே, அவங்க சொந்தம் பந்தம் அவ்வளோதான், ஒரு பார்க்கறத கூட முடியாத போயிடுச்சு இல்லை அப்படின்னு எங்கள் அம்மா வேதனை பண்ண, நான் வேதனை படல, கஷ்டப்படலை, வர காட்டி போட்டோம்.
ஆமாம்.
அவங்களுக்கு நம்மளை பார்க்கறதுக்கு பிடிக்கல, இஷ்டம் இல்லை, வர காட்டி போட்டோம், வரணும்னு அவசியம் இல்லை.
ம்.
நம்ம வந்து யார் வீட்டுக்கும் போக தேவையில்லை, எந்த நல்லது கெட்டதுக்கும் போகிறதில்ல. முக்கியமாக நம்மளுக்கு வந்தவங்க ஏதோ முக்கியமாக போகணுன்னா மட்டும் ஒரு கெட்ட அளவுக்கு போவேன், எதுக்கும் போகிறதில்ல, எதுக்கும் செய்யறதில்ல, வருத்தமும் படலை.
அதுதான் அதுதான் வேணும். இதெல்லாம் நடந்துடுச்சே, நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டோமே, காப்பாற்றணுமே அப்படின்ற வேட்கமே இருக்கக்கூடாது.
கஷ்டப்பட்டுமே இவங்களுக்கு செஞ்சோமே, நம்மளுக்கு செய்யலையே அப்படின்ற வருத்தமே இல்லை.
கடமையை செய்ய வேண்டியது நம்ம வேலை. நன்றி மறந்தால் அதுக்கான தண்டனை அவங்களுக்கு தான் கிடைக்கும்.
நான் அப்பத்துலேருந்தே சொல்வேன், கடமை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லிட்டு அப்பத்துலேருந்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ வந்த பிறகு எந்த கஷ்டமோ எந்த இதுவோ, நீங்கள் சொன்னீங்களே சாபம் விடக்கூடாது, எதுவும் விடக்கூடாது, கையெடுத்து கும்பிட்டு எனக்கு வழி விட்டீங்களா அதுவே போதுன்ற மாதிரி அதே மாதிரி தான் ஐயா இருக்கிறேன் நான்.
அதே தான், அதே தான், அதுதான். இதுதான் இப்போ இந்த பக்குவம் எவ்வளோ பேருக்கு வந்திருக்கும். இங்கே ஆசிரமத்தில் பாடம் வாங்கினதை தவிர இந்த பக்குவம் உலகத்தில் யாருக்குமே கிடையாது. ஊந்து பரலும் உலகத்தில் யாருக்குமே நடக்கலை, எனக்கு மட்டுமே நடந்த மாதிரி ரோட்டில் ஊந்து பரல கூட்டம் தான் இருக்குதுங்க.
ஆனால் இப்போதான் நினைக்கிறேன், இதுக்கு முன்னாடி நம்மளை எவ்வளோ இதுவாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அவங்க. நம்ம அது தெரியாத நம்ம சொந்தம் நம்ம சொந்தம் நம்மளுது நம்மளுது நம்மளை இதுன்றாங்கன்னு நினச்சோம். நம்ம ஒரு புருஷன் இல்லாத பிறகு நம்மளை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஏதோ ஐயா சொன்ன மாதிரி ரயில்வே வேலை செஞ்சிருந்து ஒரு பிஞ்சின் வருது, எதுவுமே இல்லை. அந்த குழந்தை முடியாத குழந்தைய வச்சுக்கின்னு இருந்தேன் நான்.
ம்.
அப்போ இதை விட மோசமாக தானே நம்மளை செஞ்சிருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுதான் இது வந்து உங்கள் வாழ்க்கை இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு படிப்பினை.
அதை தான் சொல்கிறேன். இப்போ அடுத்தவங்க கதையை சொல்கிறது, கேட்டது பார்த்தது எதுல எல்லாம் பொய் இருக்கும், அனுபவத்தில் பொய் இருக்காதுன்னு ஐயா 1000 முறை சொல்கிறார்.
ஆமாம்,
எனக்கு பாடம் நல்லா வருதோ நல்லா வரலையோ, நான் பண்ணுறனோ, எனக்கு அனுபவம் இருக்குதோ இல்லையோ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த அளவுக்கு நான் தெளிஞ்சினா அதுவே எனக்கு போதும்.
இதுதான் இந்த மனத்தெளிவு தான் பாடத்திலே முன்ன போக முடியும்.
ம்.
மனத்தெளிவு இல்லாமல் வெறும் பாடத்தால் எந்த பயனுமே கிடையாது. நடைமுறை வாழ்க்கையில் நான் எதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன்? 10 பேர் ஒரே பிரச்சனை, எனக்கும் அதான் நடக்குது, அவங்களுக்கும் அதான் நடக்குது, அதான் நடக்குது. ஆனால் சொல்கிற விதம் வேறு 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 மாதிரி இருக்குது.
சரிங்களா? ஒரு 10 பேர் இருக்கிறாங்க இங்கே, எல்லாருமே லேடிஸ் தான். 10 பேர்கிட்டையும் சாம்பார் வைக்கிறதுக்கு எல்லா பொருளும் கொடுத்துட்டோம். ஒவ்வொருத்தரும் வச்சா எப்படி இருக்கும்?
அவங்கவுங்க இதுக்கு ஏற்ற மாதிரி தான் வைப்பாங்க.
சாம்பார் எல்லா 10 சாம்பாரும் ஒரே மாதிரி இருக்காது.
இருக்காது.
அவங்கவுங்க கைப்பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி சாம்பாரில் மனம் இருக்கும், குணம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் கொடுத்த பொருள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுத்தோம். அந்த மாதிரி வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கஷ்டம்தான் வந்துன்னு போயின்னு இருக்குது. ஆனால் அதை ஃபேஸ் பண்ணுற விதம் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி ஆகுது. அதை வெளிப்படுத்துகிற விதமும் வேறு மாதிரி. ஐயோயோ நான் படுற மாதிரி கஷ்டம் யாருமே படலங்க, என்ன பண்ணிட்டாங்க அப்படி அணுகுண்டா போட்டாங்க, ஒன்றுமே கிடையாது. ஆனால் இவங்க அதை அப்படியே மிகப்பெரிய விஷயமா பார்க்கறது. அப்போ கஷ்டன்றது எல்லாருக்கும் பொது தான். இந்த உலகத்தில் வாழ்ந்தால் உயிர் வாழணும்னா கண்டிப்பாக போராடி தான் ஆகணும். அது புல் பூண்டுலேருந்து மனுஷன் வரைக்கும் போராட்டம் நிச்சயம். ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது நான் அதை எப்படி எதிர்கொள்ள போகிறேன், அழ போகிறேன்னா சிரிக்க போகிறேன்னா என்ன பண்ண போகிறேன்றது தான் விஷயமே.
துக்கமும் கிடையாது, சந்தோஷமும் கிடையாது ஐயா.
அதுதாம்மா இந்த லைனில் வந்தால் மட்டும்தான் அதுக்கான தீர்வே உண்டு.
எது நடந்தாலும் எது செஞ்சாலும். ஆனா எவ்வளோ தூரம் வருத்தப்பட்டிருப்பேன், யாரும் செய்யாத தப்பா நான் செஞ்சிருப்பேன், எனக்கு மட்டும் இவ்வளோ இதுவெல்லாம் வருதுன்னு நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
ஆமாம்.
ஆனா இப்போ வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏதோ தப்பு செஞ்சுக்கிறோம் நம்ம, அதனால தான் நம்ம இதெல்லாம் அனுபவிக்கிறோம், இருக்கட்டும், எல்லாம் ஏன் தப்பு தான், என்னாலதான் நடக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஐயா.
ஆனால் இதில் நீங்கள் இன்னொன்று யோசிச்சு பார்க்கணும். இப்போ அவங்களாம் அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், இங்கே வந்தே இருக்க மாட்டீங்க.
நான் இந்த வழியில வந்திருக்க மாட்டேன்.
அதுதான். அப்போ ஆண்டவர் உங்களை நல்லது பண்ணிக்கிறானா கெட்டது பண்ணிக்கிறானா?
அதுவும் நான் நினைக்கிறேன். நல்லா தான் பண்ணிக்கிறாங்க. ஆனா கோயில் குளம்னு சுத்துவேன், எல்லாருமே இது பண்ணுவாங்க. ஒரு பௌர்ணமி ஆனா வேற இடம் போய் இருந்துருந்தேன். பௌர்ணமின்னா இங்க எப்படி இப்போ பார்க்கலாமோ அது மாதிரி அந்த இடத்துல பார்க்கலாம். எந்த ஒரு கோயில் எங்க போனோமோ ஏது போனோமோ எல்லாமே சுத்துவேன் நான். எல்லாரும் கேட்பாங்க, என்னதான் புருஷன் இல்லைன்னா கூட கையில ஒண்ணு இல்லாத காலில் ஒண்ணு இல்லாத இருக்கிறியே, ஒரு பெத்தவ தானே நீ, நீ சொன்னா உன் பொண்ணு கேட்க மாட்டாளா அப்படின்னு எங்க அம்மா கிட்ட சொல்லி எங்க அம்மா கேட்டாங்க.
ம்
என்ன சொன்னேன், அம்மா உங்களுக்கெல்லாம் பிடிச்சி இருக்குது, நீங்க போட்டுக்கோங்க, எனக்கு பிடிக்கல, எனக்கு தேவை கிடையாது, நான் தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன், எனக்கு வேணாம். இல்லாத இந்த போட்டுக்கல இருக்குது, எனக்கு வேணாம். அன்னைக்கும் போட்டுக்கல. நான் புருஷன் கூட இருக்கும் போதே நான் அது மாதிரி இருந்துட்டேன்.
ம்
என்கிட்ட இருந்தது அந்த கயிறு ஒண்டி தான், அந்த கயிறும் கடவுளை கொடுக்கல. இதுக்கப்புறம் அதெல்லாம் போட்டுக்கின்னு எனக்கு என்ன இருக்குது? யார் சொன்னாலும் நம்மளுக்கு எது முக்கியமோ அதை நம்மளை ஏற்றுக்கணும். ஐயா சொன்னதுல பாடம் பண்றனோ இல்லையோ, வருதோ வரலையோ, ஒவ்வொன்றா ஒரு உறவு இழக்கிறது, ஒரு பிறந்த மேனியா எப்படி இருக்கிறேன்னு ஐயா சொன்னாரோ அதையாவது நம்ம கடைப்பிடிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்மளால முடிஞ்ச வேலையை கடைப்பிடிக்கலாம். நம்ம இதே மாதிரி போய் அடுத்தவங்க ஃபங்க்ஷன் போய் நின்னா ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு நேரத்துக்கு போனால் தானே பிரச்சனை. நம்ம நின்றுடு, யாரை என்ன ஒதுக்க தேவையில்லை, நானே ஒதுங்கிக்கிறேன்.
இதுதான் ஐயா.
நல்லது நல்லதும்மா நல்லதும்மா. அமைதியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
ம்.
பாடத்தை இருக்குமா பிடிச்சிங்க, ஏன்னா அது ஒன்று தான் நம்மளுக்கு வழி மேலே கொண்டு போகும்.
இப்போ எல்லாமே காலையில் பண்ணுங்க, காலையில் பண்ணீங்க. இப்போ நான் ஒரு 2:30 மணிக்கு வந்து 3 மணிக்கு உட்கார்றேன். வருதோ வரலையோ என்னவோ என் கடமை 6 மணி வரையும் உட்கார்றேன் நான்.
ம்
அதுக்கப்புறம் என்னவோ நான் பண்ணுறேன் ஐயா. எது வந்தாலும் சரி, எனக்கு அனுபவம் வந்தாலும் சரி, அனுபவம் வரலனாலும் சரி, என் பாடத்தை நான் விட மாட்டேன் ஐயா.
பண்ணுங்க.
என் மூச்சு இருக்கிற வரையும் நான் விட மாட்டேன் ஐயா.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
அவ்வளோதான் ஐயா.
நல்லா பண்ணுங்க, சிறப்பாக பண்ணுங்க.
ஆ.
உங்கள் உழைப்புக்கான பலனை இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். நல்லதும்மா.
ஆத்மா வணக்கம் ஐயா.
நல்லா.